ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் ரெடி பண்ணும்போது உண்மையிலேயே மனசு ரொம்ப வலிச்சுது. ஏங்க, விளையாடணுன்ற ஆசையோட பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸை புண்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இவங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? முடியலை உண்மையிலேயே. Sorry Pakistan.
ஏ கைப்புள்ள குரலி வித்த காட்டலாம், ஏமாந்துறாத.
இந்த இந்திய ரசிகர்களுக்கு தான் விளையாட்டை விளையாட்டாவே பார்க்க தெரியல. பாகிஸ்தான்காரங்களாம் எவ்வளோ ஜென்யூனாக நடந்துக்கிறாங்க தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன், அவங்க எவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும்.
एक सेकंड रुको, कब कहां लेके जा रहे हो?
நம்ம ராணுவ வீரர் அபிநந்தன் பாகிஸ்தான்லேருந்து கப்பை திருடிட்டு வர மாதிரியும் அதை திரும்ப கொண்டு வரதுக்காக தான் பாகிஸ்தான் டீம் போகிறாங்க அப்படின்னு போன வேர்ல்டு கப்பில் நம்மளை ஆடு போட்டு கலாய்ச்சிருக்கானுங்க. அதுவும் அபிநந்தன் தமிழ்காரர், சென்னையை சேர்ந்தவர். தமிழ்காரனை பார்த்து கப்பு திருடன்னு கலாய்ச்சிருக்கானுங்க. நீங்கள் என்னடா அவங்ககிட்ட போய் சாரி கேட்டுட்டு இருக்கீங்க?
வெக்கம் மானம் சூடு சொரணை பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம இந்தியன் டீம் பாகிஸ்தான் கிட்ட தோத்துட்டு நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் கிரவுண்ட் விட்டு வெளியே வரும்போது விராட் கோலி, தோனி, முகமது சமி இவங்க மூணு பேரையும் பார்த்த பாகிஸ்தான் ரசிகர்கள் உங்களுக்கு அப்பன் யாருன்னு தெரியுமாடா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பாப் கோனே பாப் கோனே பாப் கோனே பாப் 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 கோனே பாப் கோனே பாப் கோனே பாப் கோனே பாப் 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 கோனே.
இவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிறவங்கள போய் புண்படுத்திருக்கீங்களாடா. மறுபடியும் கேட்குறேன், ரியலி Sorry Pakistan.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
நம்ம director ameer இந்த விஷயத்தில் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்னன்றதை ஒரு தடவை பார்த்துட்டாங்களேன்.
ஒரு படித்த சமூகத்தை என்ன மாதிரியாக மடைமாற்றி வச்சிருக்காங்க கடந்த
பார்த்தீங்களா, ஒரு படித்த சமூகத்தை எப்படி மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஆமாம், படித்த சமூகம் பாகிஸ்தான்காரனை புண்படுத்தக்கூடாது, ஆனால் அனிமல்ஸ் கூட மேட்ரு பண்ணலாம்.
ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உறவு கொள்ளணும்னா அது ஒரு உணர்வு தானே. விலங்கு சம்மதிச்சா அவனும் சம்மதிச்சா ரெண்டு பேரும் பண்ணிக்கிற வேண்டியது. உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு?
ஒரு ஆணுக்கு அனிமல்ஸ் மேலே ஆசை வந்ததுன்னா உடல் உறவு வச்சுக்கலாமே, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
ஆக மொத்தத்தில் ஒரு படித்த சமூகம் பாகிஸ்தான்காரனை புண்படுத்தக்கூடாது, ஆனால் அனிமல்ஸை கூட்டிகிட்டு ஹனிமூன் போகலாம், அதெல்லாம் ரொம்ப டீசெண்டான வேலை. இந்த விஷயத்தில் ஒரு சில பூமர் சொன்ன ஒரு முக்கியமான டயலாக் என்ன தெரியுமா? விளையாட்டில் போய் மதத்தை கலக்காதீங்க சார் அப்படின்னாங்க. அது என்னமோ உண்மைதான், விளையாட்டில் மதத்தை கலக்கக்கூடாது தான். இல்லை, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன், அப்புறமா சொல்கிறேன்.
Also for the victory and uh, Sri Lanka winning by seven wickets to the
Pakistan cricket வீரர் முகமது ஷேஷாத் ஸ்ரீலங்கன் பிளேயரை பார்த்து நீ முஸ்லீமாக மாறினா மட்டும் போதும், நீ என்ன பண்ணாலும் உனக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இதுக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
பாகிஸ்தான் வீரர்களை பார்த்து இந்தியர்கள் கோஷம் போடக்கூடாது, ஆனால் அவனுங்க எல்லாருக்கிட்டையும் போய் ஏ நீ முஸ்லீமாக மாற மச்சி, நீ முஸ்லீமாக மாற, நீ மாற, சொர்க்கத்தில் இடம் உண்டு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவன் கையில் இருக்க பேட்டை பிடிங்கிட்டு சாம்பிராணி தட்டை கொடுக்கடா, பொருத்தமாக இருப்பான்.
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
இதில் உண்மையிலே ஒரு பெரிய ஃபன் என்ன அப்படின்னா, இந்த Sorry Pakistan அப்படின்ற ஹேஷ்டேகை மொத்தமாகவே ஒரு ஏழாயிரம் பேர் தான் யூஸ் பண்ணியிருக்கான். ஆனால் இங்கே இருக்கிறவனுங்க அனத்துற அனத்து இருக்குது, தமிழ் இனமே பாகிஸ்தான்கிட்ட மன்னிப்பு கேட்குது. Sorry Pakistan ஃப்ரம் தமிழ்நாடு அப்படின்னு போட்டு அனத்து அனத்துன்னு அனத்திட்டு இருக்கானுங்க. டே, ஒரு நடிகை ஃபோட்டோ போட்டாலே ஐம்பதாயிரம் பேர் ரீட்வீட் பண்ணுவான்டா. நீங்கள் என்னடா ஏழாயிரம் ட்விட்டுக்கெல்லாம் இந்த அனத்து அனத்துறீங்க?
என்னது இது? ஐயோ, பேப்பர் பண்டது.
ஆடு திருடின பஞ்சாயத்தை சூனாப்பானா களைச்சி விட்ட சீனெல்லாம் டிவியில் பார்த்துருப்போம். ஆனால் காவிரி பிரச்சனையை எவ்வளவு நேக்கா திருப்பி விட்டீங்களா இலை.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.